நடந்திருக்கு. அவரோட குற்றம் நிரூபிக்கப்பட்டதா இல்லையா, அவர் தப்பு பண்ணாரா தப்பு பண்ணலையா, அவர் அந்த நகையை எடுத்தாரா எடுக்கலையா, இந்த விஷயம்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு அநீதி இழைச்சிருக்கு. அது வந்து எப்பவுமே இந்த விஷயத்த வந்து ஜீர்ணிக்கவும் முடியாது, ஏத்துக்கவும் முடியாது.
இதை வந்து சொல்லும் போது நம்ம பிரபல செய்தியாளர், நேஷனல் செய்தியாளர் அர்ணாப் கோஸ்வாமி சொல்லியிருக்கிறாரு. சி இது வந்து SYSTEM ப்ராப்ளம். என்னன்னா விஜய் மல்லையா எத்தனாயிரம் கோடிகள் அடிச்சுட்டு போனாரு, அவர் வந்து நாலு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்
லலித் மோடி இன்னமும் இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டா ஸ்டோரிஸ்ல அவர் அவர் கவலைப்படல, யார் யாரெல்லாம் நீங்க வந்து பெரிய ஆட்கள்லாம் சொல்லிக்கலாம். ஆனா ஒரு காமன் மேன்னு வரும்போது அவர்கள் மீது சட்டம் வந்து இறுக்கமா பிடிக்குது இல்ல. ஒரு டிராக்டருக்கோ ஒரு விவசாயி வந்து அவங்களோட கடன் தொகையை கட்டலனா இருக பிடிக்கிற இந்த பேங்க்கும் அவங்க வந்து யூஸ் பண்ற அந்த போலீஸ் ஃபோர்ஸும் மற்ற காமன் மேனுக்கு இருக்கிற இந்த இது பெரிய ஆட்களுக்கு இல்லையன்ற ஒரு கேள்வியும் SYSTEM மேல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல.
உண்மை உண்மை, அது மறுக்கப்பட.